இப்போ நேருவை பொறுத்தவரை திமுகவினுடைய மொத்த ஊழலின் மொத்த உருவமே நேரு தான். நாலு நேருகள் இருக்கிறார்கள். மனசாட்சி இதயத்தை கலட்டி வைத்தவர்கள் தான் அதிகாரி உட்பட. நீங்க கார்த்திகேயன் ஐஏஎஸ் எல்லாம் தூக்கு. இந்த நேருவை பொறுத்தவரை உள்ளாட்சி துறையில மிகப்பெரிய திமுகவுடைய அறிவிக்கப்படாத பொருளாளரே அவர் தான். நேருவை முதலமைச்சரே நினைச்சாலும் சரி, எதிர்கட்சி என்னையா பண்றான்? எடப்பாடி என்ன பண்றாரு? கம்யூனிஸ்ட் என்ன பண்றான்? என்ன காங்கிரஸ் என்ன பண்றான்? ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் போடுறாங்க. ஒரு போஸ்டிங் ஏழு லட்சம் ரூபாய் கணக்கு போட்டுங்க. அஞ்சு கோடி ரூபாயிலிருந்து பத்து கோடி ரூபாய் வரைக்கும். அமலாக்கத்துறை சரியாக இருந்தால் ஊழலே நடக்காது.
இருந்தால் நடக்காது.
மணல் மாஃபியாக்கள் முப்பதாயிரம் கோடி ஊழல் அமலாக்கத்துறை தான் சொல்லிச்சு. இதெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், பெருமதிப்பிற்குரிய திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா, திமுகவுடைய அமைச்சர்கள் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளும் புகார்களும் தொடர்ச்சியா அடுத்தடுத்து வெளியே வந்துட்டு இருக்கு.
வணக்கம்.
அந்த வகையில அமலாக்கத்துறை அதிரடியாக அதிர்ச்சியாக ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க. ஊழல் மீது ஊழல், வேலை வாங்கி தரதா சொல்லி ஊழல் பண்ணியிருக்காரு kn nehru அவர்கள். அமைச்சர் பொறுப்பை தவறா பயன்படுத்தியிருக்காருன்னு. என்ன ஊழல் நடந்தது, எப்படி நடந்தது, எவ்வளவு பணம் வசூலாயிருக்கு, அடுத்து என்ன ஆகும்?
ஒன்றும் ஆகாது, ஒன்றுமே நடக்காது.
ஒன்றும் ஆகாது.
அதாவது இல்லை, அமலாக்கத்துறையே ஊழலாக இருக்கு.
அமலாக்கத்துறை
அமலாக்கத்துறை சரியாக இருந்தால் ஊழலே நடக்காது.
இருந்தால் நடக்காது.
ஐடி துறை, வருமான வரித்துறை சரியாக இருந்தால் ஊழலே ஒளிஞ்சு போயிடும்.
சரி,
அந்நிய செலாவணி மோசடித்துறை, அதாவது ஃபரா, இது சரியாக இருந்தால் லலித் மோடி, நீரவ் மோடி இப்படி பல பேர் தப்பி, விஜய் மல்லையெல்லாம் தப்பி எந்த நாட்டுக்கும் போக முடியாது.
போக முடியாது.
பல ஆயிரம் கோடிகளை பத்தாயிரம் கோடி திருடிட்டு போயிடுறான்.
சரி, அமலாக்கத்துறை அலட்சியம்
அப்போ இதெல்லாமே அமலாக்கத்துறையும் ஐடி துறையும் வருமான வரித்துறையும் அந்நிய செலாவணி மோசடி துறையும் தான் இதற்கு முழு காரணம்.
காரணம் காரணம்
நம்ம சமா சமாதானம்லாம் சொல்லவே முடியாது.
சொல்லவே கூடாது.
ஆ ஆமாம் ஆமாம்.
தன்னாட்சி பெற்ற ஒரு அமைப்புன்னு சொல்லக்கூடாது.
அப்போ நம்பிக்கையை வைக்கக்கூடாது.
ஆனா நம்பிக்கை வைக்கணும், வைக்க கூடாது.
ஆமாம், ஏன்னா இப்போ திமுக செந்தில் பாலாஜி முப்பதாயிரம் கோடி ஊழல் ஒரு அமலாக்கத்துறை தான் சொல்லிச்சு.
ம் சரி, ம் ஆமா, அவங்களே சொன்னாங்க.
மணல் மாஃபியாக்கள் முப்பதாயிரம் கோடி ஊழல் அமலாக்கத்துறை தான் சொல்லிச்சு. ஆ இதெல்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல.
ம்
இது ஊழல் பணம் கைப்பற்றப்பட்டதா, அரசு கஜானாவில் சேர்க்கப்பட்டதா, இல்லை அந்த வழக்கு என்னாச்சு, வருமான வரி ஏய்ப்பு எதில், ம- மது விலக்கில் இந்த துறை என்னாச்சு?
ம் பட்டதா? ம் என்னாச்சு? ம்
ஐம்பது சாராய ஃபேக்ட்ரி, ஐம்பதாயிரம் கோடி வியாபாரம்.
இவ்வளவு கேள்வி இன்னும் அப்படியே இருக்கு இல்லையா?
எதுக்கும் பதிலே கிடைக்கலையே.
இப்ப இவரை தொட்டிருக்காங்க kn nehru, என்னவா இருக்கும்?
ஏ அது அதை என்னன்னா, இப்போ நேருவை பொறுத்தவரை திமுகவினுடைய மொத்த ஊழலின் மொத்த உருவமே நேரு தான்.
என்னன்னா ஆம் நேரு தான்.
நேரு இப்போ நாலு நேருகள் இருக்கிறார்கள் திமுகவுக்கு.
ம் நாலு நேரு நேரு.
நாலு நேரு. ஒருவர் தமிழ்நாட்டினுடைய தெற்கே இருக்கார், அவர் பேர் மூர்த்தி. பத்திரப்பதிவுத்துறை, ஜிஎஸ்டி துறை, இரண்டிலும் பலாயிரம் கோடி ஊழல் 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 கொட்டி கொண்டே இருக்கு. எந்த செய்தியும் இல்லை.
சரி, ரெண்டாவது
அதே போல் திருச்சியில் மத்திய மண்டலம், அவர் நேரு, ஒரிஜினல் நேரு.
சரி நேரு, ஒரிஜினல் நேரு அவர்.
அவர் ஒரு எந்த செய்தியும் வர்றதில்லை.
சரி,
அடுத்து செந்தில் பாலாஜி, பத்து ரூபா பாலாஜி.
மூணாவது நேரு.
ஆமாம்.
நாலாவது
நாலாவது ஏவா வேலு, அட்டையிலேயே பாலம் கட்டி பதினெட்டு கோடி ரூபாய் நைட்டோடு அடிச்சுட்டு போயிடுச்சு.
ஓ அப்படி இவர் எப்படி சாமர்த்தியம்?
எழுபத்தி ஏழாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறாங்க. இதில் ஹைவேஸில் எழுபத்தி ஏழாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு யார் சொல்றாங்கன்னா, இந்நாள் ஊழலை முன்னாள் ஊழல் சொல்லுது அண்ணாமலை சொல்றார்.
ம் ஆயிரம் கோடி ஊழல். அண்ணாமலை
அவரே
விரல காட்டுறாரு, விரல நீட்டுறாரு.
எழுபத்தி ஏழாயிரம் கோடின்னு. இப்போ இப்போ கே இப்போ kn நேருவை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சித்துறையில் குடிநீர் வழங்கல் துறை, கழிவு நீர் அகற்றும் துறை, உள்ளாட்சி நிர்வாகத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேரை ஏஇ, ஜேஇ, இளநிலை பொறியாளர், முதுநிலை பொறியாளர், இவ இவ்வளோ பேரை போட்டிருக்காங்க.
கே என் நேரு. ம் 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 பொறியாளரா போட்டிருக்காங்க.
அண்ணா இப்போ யூனிவர்சிட்டியில் இதுக்கான தேர்வு அவ்வளோ ஃபோக்கஸ்.
தேர்வு
திருடுவதை விஞ்ஞான முறையில் திருடுவது. இப்படியெல்லாம் செய்த பிறகு இப்போ ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபான்னு எட்நூற்றி எண்பது ரூபா, ஒரு தொள்ளாயிரம் கோடி. எவ்வளவு கோடி எங்கே போச்சுன்னே தெரியல, மக்களுடைய பணம்.
தொள்ளாயிரம் மக்கள் பணம்.
இப்போ நேருவை பொறுத்தவரை கிரீன் சாரி ப்ளூ பீச், என்ன பீச்சு? blue beach, நீல கடற்கரை.
Blue beach, நீல கடற்கரை,
எங்கே நீங்கள் மொரிஷியஸில், மாலத்தீவில், சிங்கப்பூரில் பிரம்பு பிரம்பு நாற்காலி, பிரம்பு கட்டிலேயே படுத்துட்டு இந்த நீலக்கடலை ரசிக்கலாம்.
அங்க மெரினா. ஓ
இதற்காக ஒரு பத்து கோடி ரூபாய் ஒதுக்குறாங்க. எங்கள் மெரினா பீச்சில் மூங்கிலே செய்த நாற்காலியும் காணா, மூங்கலையும் காணா, கூடாரத்தையும் காணா.
கூடாரத்தை காணும்.
பத்து கோடி எங்கேயா போச்சுன்னா பத்து கோடி அப்படியே சுவாகா ஆயிடுச்சு. இப்படியான நபர் தான் அந்த நேரு.
நூதனமா
நூதனமாக இப்போ இந்த இரநூத்தி சாரி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபா வாங்கியதாக முழுமையான குற்றச்சாட்டு.
குற்றச்சாட்டு அமலாக்கத்துறை.
ஆமாம் ஆமாம்.
எப்படி கைப்பற்றினாங்க, எப்படி கண்டுபிடிச்சாங்க?
அமலாக எப்படி என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, பணம் கொடுக்கும்போது எல்லாம் பணத்தை கொடுத்துருவான்.
சரி, ஆ
பணத்தை கொடுத்துட்டு அதிகாரிகள் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்குவான். அமலாக்கத்துறைக்கு ஒரு ஜெராக்ஸ் கொடுத்துருவான்.
அதிகாரிகள்
அதிகாரிகளே
வாங்குறது இவங்க தான்
ஆமாம், மாட்டி விடுறது இவங்க தான். ஏன்னா இவர்கள் தப்பிக்கொள்ளணும். எனக்கு தெரிஞ்சு ஒரு உயர் அதிகாரி, ஆமாம், அவர் சொன்னார், என்னங்க இவ்வளவு ஊழல் பண்ணுறீங்களே, அதெல்லாம் நியாயமா?
உயர் அதிகாரியா,
ஆ அப்போ சொன்னார், நாங்கள் செய்கிற ஊழலுக்கு பூரா ஒரு பென்ட்ரைவில் ஒரு சாட்சி வச்சுருப்போம், ஒரு பென்ட்ரைவில் நகல் வச்சுருப்போம்.
ஒரு நகல், ஒரு காப்பி இருக்கு.
புதுசாக யார் அதிகாரத்துக்கு வருகிறார்களோ அவர்கிட்ட போய் இந்த பென்ட்ரைவில் கொடுத்து காலில் விழுந்துருவோம். போன அதிகாரி சொன்ன ஊழலை பண்ணி கொடுத்தோம், அவர் இப்போ ஒரு பத்தாயிரம் கோடி திருடிட்டார். நீங்கள் எவ்வளோ ஊழல் பண்ண சொல்கிறீங்களோ அதுக்கு தகுந்தா போல் எங்களுக்கு கமிஷன் கொடுத்துருங்க. நாங்கள் எங்கள் தொழில் அதுதான். என்ன தொழில்? கோப்பில் கையெழுத்து போட்டு மக்கள் வரி பணத்தை அப்படியே திருடி அமைச்சர்கிட்ட கொடுக்கறதா எங்கள் வேலை.
அந்த ஃபார்ம்லாம் பென்ட்ரைவ்ல இருக்கு, சந்தேகம்னா எடுத்து பார்த்துக்கலாம்.
எடுத்து பார்த்துங்க. அந்த பழைய அமைச்சர்கிட்ட பிஏ இருக்கும்போது செஞ்ச ஊழல்.
ஊழல்
அப்போ ஏன்னா என்கிட்டயே பென்ட்ரைவ் போடத்தானே செய்வேன், இல்லை போட மாட்டேன், ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே போட ஆரம்பிச்சிருவார்.
போட மாட்டேன் சத்தியமா. உடனே
இதுதான் அதிகாரிகளுடைய வேலை. இப்போ இந்த நேருவை பொறுத்தவரை உள்ளாட்சித்துறையில் ஒரு மிகப்பெரிய மோசடி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு.
ம் நடந்துட்டே இருக்கு.
நீங்கள் போன உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி,
போன அமைச்சர் வேலுமணி
வேலுமணி வேலுமணி மீது ஒரு ஒரு மூணு லட்சம் கோடி ஊழல் செய்ததாக அறப்போர் ஜெயராம உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருநூறு வழக்கை நிலுவையில் வச்சிருக்கார்.
மூணு லட்சம் கோடி
மூணு லட்சம் கோடி ஒரே பேமெண்ட், ஒன்றரை லட்சம் கோடி ஸ்மார்ட் சிட்டிக்காக உலக வங்கி கொடுக்குது. உலக வங்கிட்டு வாங்கி திருப்பி உலக வங்கியிலே கொடுத்துட்றாரு. உலக வங்கி கடன் கொடுத்து தமிழ்நாடு அரசுக்கு இந்த ஒன்றரை லட்சம் கோடியை தன்னுடைய பேரில் ஒன்றரை லட்சம் கோடி போட்டு ஆளுக்கு பாதி, எடப்பாடிக்கு பாதி, வேலுமணிக்கு பாதி. துபாயில் சதக் ஜலால்னு உபீஸ் குப்பை எழுகிற நிறுவனத்தை சேர்ந்த ஒரு பெரிய தொழிலதிபர் இந்த பணத்துக்கு பாதுகாப்பு. தன்னுடைய கடைசி தம்பி செந்திலும் அது துபாய் சேக்கு போல அங்கே ஒன்றரை லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடியை முதலீடு செய்து அங்கெல்லாம் யாரும் போக முடியாது. எங்க துபாயில் அந்த நாட்டுக்குள்ள பணம் வந்துருச்சுன்னா அந்த நாட்டில் அவ்வளவு பாதுகாப்பாக வைக்கப்படும். Dubai, London, New York, Singapore இதெல்லாம் ஃப்ரீ போர்ட்.
ம்
எதை வேணா வாங்க விற்க, எங்க அந்த அந்த நாட்டுக்கு வெளியில அணுகுண்ட கூட நீ வியாபாரம் பண்ணு. ஆ ஆனா என் நாட்டுக்கு வரும்போது கிரிமினலாக இருக்கக்கூடாது.
ம்
இந்த கள்ளப்பணத்தை பூரா இங்கே ஒன்று சேர்த்திரு. எங்க
ம்
New York, London, Dubai, Singapore free port. இப்போ இந்த கள்ளப்பணங்கள், மக்களுடைய வரிப்பணங்கள் அப்படியே கொள்ளையடிக்கப்பட்டு எங்கே போய் சேர்ந்துருச்சுன்னா துபாயில் சேர்ந்துருச்சு.
ம்
நீங்கள் ஆசியாவிலேயே பெரிய ரைஸ் மில், நவீன தொழில்நுட்ப ரைஸ் மில் யார் வச்சிருக்காங்கன்னா நேரு வச்சிருக்கார், லால்குடியில் வச்சிருக்கார்.
நேரு தான். ம்
டிவிஹெச் பில்டர்ஸ், சாதாரண மிளகா வத்தல் விற்கிற ஒரு சாதாரண நபராக வாழ்க்கையை ஆரம்பித்த எண்பத்தி நாலில் இந்த நேரு இன்னைக்கு பல லட்சம் கோடிகளை வச்சிருக்கார்.
ம் ம்
திமுகவுடைய அறிவிக்கப்படாத பொருளாளரே அவர் தான், நேரு தான்.
ம் நேரு தான்.
நானூற்றி எழுபது எழுபத்தி ஒரு நாள் சிறையில் இருந்த பொழுது நீங்கள் அந்த கொங்கு மண்டல பொறுப்பும் திருச்சி மண்டல பொறுப்பும் யாரிடம் கொடுக்கப்பட்டது?
ம் நேருக்கு
நேருவிடம் கொடுக்கப்பட்டது. ஏன் நேருட்ட யார் இருக்கா? காந்தி இருக்கார்.
கட்டுக்கட்டா
ஆ கட்டுக்கட்டா காந்தி இருக்கார். அதனால நேருவை முதலமைச்சரே நினைச்சாலும் அவர் ஒன்றும் பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அவருடைய நிறுவனமான டிவி கட்சி தான் உள்ளாட்சித்துறையில் கூடிய அத்தனை டெண்டர் பூரா தீர்மானிக்கிறது பெரிய ரமேஷ், சின்ன ரமேஷ் தான். அவருக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இருக்கார், பழைய கார்த்திகேயன் ஐஏஎஸ், பழைய கார்பரேஷன் கமிஷனர். வேலுமணிகிட்டே அவர் தான் பிஏ, இவர்கிட்டயே அவர் தான் பிஏ. சுரணை கெட்ட தமிழன். அப்போ வேலுமணியை காப்பாற்றுவது யார்?
யார்?
நேரு.
நேரு.
வேலுமணியுடைய காந்தியை காப்பாற்றுவது யாரு?
நேரு.
எங்க பார்த்தாலும் இப்போ காவேரி மருத்துவமனைன்னு பல ஆயிரம் கோடியில பிரம்மாண்டமா இருக்கு. பல ஆயிரம் கோடிகள். யாரு இந்த காவேரி மருத்துவமனை? நேருவது. எப்படி இத்தனை ஆயிரம் கோடிகள் அந்த மருத்துவமனை அப்போலோ ரெட்டிக்கு இணையாக வந்துச்சு? எல்லாம் உள்ளாட்சித்துறையிலிருந்து வருகிற பணம். அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நேரு இவர் நெப்போலியன் பண்றார்.
ம்
ஆயிரம் ஏக்கர் ஒரு பண்ணை, இப்படி பல ஆயிரம் ஏக்கர் பண்ணை வீடுகள். எங்க ரியல் எஸ்டேட்டு? ஏழை பால மூணு சென்ட் கிடைக்கலன்னு சாவுறாங்க.
ம்
அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் யார் பண்றா? T V H, True Value Homes.
ஓ
ஒரிஜினல் வேல்யூவா, மீதியெல்லாம் டுபாக்கூர் வேல்யூவா?
ம் ம் ம்
இப்படியான ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்தி வருகிறவர் தான் நேரு. இப்போ நேரு உடைய இலாக்காவில் இந்த தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு.
என்னன்னு சொல்லி பணம் வாங்கியிருக்காங்க?
ஆ வேலை வேலை போட்டு தரணும் வாங்குறதா எல்லா டிபார்ட்மெண்ட்லைங்க.
என்னன்னு சொல்லி
நீங்கள் இப்போ கூட்டுறவுத்துறையில் கூட்டுறவுத்துறையில் இருக்கார், யார் இருக்காருன்னா பெரிய கருப்பு இருக்கார்.
சரி சரி,
ரெண்டாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் போடுறாங்க. ஒரு போஸ்டிங் ஏழு லட்சம் ரூபா கணக்கு போட்டுங்க, எத்தனாயிரம் கோடி வருது. ஆ இன்னும் ரெண்டு மாதம் தான் அந்த ஆட்சியினுடைய கடைசி கட்டம்.
பா கடைசி கட்டம்
ஆமாம், நவம்பர் டிசம்பர் முடிஞ்சுன்னா ஜனவரியில் தேர்தல் ஆறு அறிவிச்சிருவான்.
அறிவிச்சிருவாங்க, கட்டுப்பாட்டுக்குள்ள போயிடும்,
ஆ அப்போ அடிக்கவே முடியாது, கொள்ளை அடிக்கவே முடியாது.
ரொம்ப நீட்டா இருக்கும்.
ஆ அப்போ ப இப்பெல்லாம் பணமெல்லாம் போய் போய் சேர வேண்டிய இடத்துல போய் சேர்ந்தாச்சு.
சேர்ந்தாச்சு. இப்ப அமலாக்கத்துறை என்ன பண்ணுவாங்க?
காந்தி ஆ அமலாக்கத்துறையை முதல்ல மடக்கணும்.
மடக்கி என்ன பண்ணுவாங்க அமலாக்கத்துறை?
ஏன்னா அமலாக்கத்துறை இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் வேலை செஞ்சா இது போன்ற ஆட்கள் தப்பவே முடியாது.
என்ன பண்ணுவாங்க? சரியா வேலை பார்த்தா அமலாக்கத்துறை kn nehru என்ன நிலைமை
அவருடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படும், அவர் கைது செய்யப்படுவார்.
படும். அடுத்து
அவருக்கு இப்போ பணம் வாங்கி கொடுத்த உயர் அதிகாரிகள் இந்த கார்த்திகேயன் ஐஏஎஸ் எல்லாம் புழல் சிறையில் அடைக்கப்படுவார்.
ம் சரி சரி,
அவருடைய சொத்துக்கள் எல்லாம் அபகரிக்கப்படும். இப்போ இது என்ன கொடுமைன்னா, கார்பரேஷன் கமிஷனருக்கான ஊரை பொறுத்து அஞ்சு கோடி ரூபாயிலிருந்து பத்து கோடி ரூபாய் வரைக்கும் இந்த பதவி விலைபேசி கூவி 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 விற்கப்படுகிறது ஊரை பொறுத்து.
ஊரை பொறுத்து.
இதுல அஞ்சு புரோக்கர், ஒரு புரோக்கரை அவருடைய மகன் அருண் குமார், அவர் தான் இப்போ திருச்சி பெரம்பலூர் எம்பி.
அருண்குமார். ம் ம் ம்
அடுத்து பெரிய ரமேஷ், சின்ன ரமேஷ், இப்படி பல பேர் அவருடைய உறவினர்கள் பூரா.
ம் ம்
எனக்கு ஒருத்தர் நாமக்கல்லேருந்து ஃபோன் பண்ணுறாரு, பஸ் ஸ்டாண்டை கொண்டு போய் ரொம்ப தூரமாக போடுறாங்க.
ம்
ஏன்? அங்கே தான் நேரு சொந்தக்காரருக்கு நிறையா நிலம் இருக்குது. ஆ சரி, எதிர்கட்சி என்னையா பண்ணுறான்? எடப்பாடி என்ன பண்ணுறாரு?
என்ன பண்றாங்க?
கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுறான்? ஆ என்ன காங்கிரஸ் என்ன பண்ணுறான்?
ம்
இவர்கிட்ட கட்டிங் வாங்கிக்கிறான்.
அவருமா?
ஆமா, அப்ப ஏன் பேசல? ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு அவர்கள் கொடுக்குற அந்த கோடிகளில் கம்யூனிஸ்டுகள் விலை போய் விடுகிறார்கள். கம்யூனிஸ்டுகள் விலை போய் விடுகிறார்கள். காங்கிரஸே விலை கூவி கூவி விற்கப்படுகிறார்கள். அப்போ ஆளுங்கட்சி செய்கிற ஊழலை தட்டி கேட்பதற்கு எதிர்கட்சி இல்லை. ஏன்? எதிர்கட்சி முன்னாள் ஊழல், இது இந்நாள் ஊழல். இப்போ நேரு ஊழல் பண்ணிட்டாருன்னு அஞ்சு அரசியல்வாதிகள் அறிக்கை கொடுக்குறாங்க.
ஆமா கொடுக்குறாங்க.
ஒன்று எடப்பாடி, அண்ணாமலை,
அண்ணா, இன்னொன்னு அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ், கொடுத்துருக்காரு அவரும் நயினார் நாகேந்திரன், டிடிவி.
நயினார் நாகேந்திரன், டிடிவி, இதில் இவர்கள் இவர்கள் அஞ்சு பேரும் முன்னாள் பெரிய ஊழல்கள், இவர்கள் இந்நாள் ஊழல்கள். அப்போ முன்னாள் ஊழல் இந்நாள் ஊழலை சொல்றது தான் அரசியல்னா, இந்த ஊழலை எப்படி ஒழிக்க முடியும்? மக்களுடைய பணம் கொள்ளையடிக்கப்படுவதை எப்படி தடுக்க முடியும்?
ஆனா அமைச்சர் இது வந்து களங்கம் கற்பிக்கும் முயற்சி, திமுக ஆட்சி மேல களங்கம் கற்பிக்கிறாங்கன்னு சொல்றாரு அமைச்சர்.
ஆமா, இல்ல அவருக்கு அருமையான கேள்வியை கேட்டீங்க, எனக்கு சிந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு.
பதட்டம் இல்லாம பேசுறாரு அவரு.
பட்டேல் அண்ட் கம்பெனின்னு ஒரு கம்பெனி இருக்கு, பட்டேல் அண்ட் கம்பெனின்னு.
பட்டேல் அன்பு. ம்
இந்த கம்பெனி குஜராத்தை சேர்ந்த company.
ம்
Drainage, under ground drainage பூரா இந்த பட்டேல் அண்ட் கம்பெனி தான் கொங்கு மண்டலம், திண்டுக்கல் மாவட்டம் உட்பட அவ்வளோ செய்கிறாங்க.
ம் ம்
ஒவ்வொரு அந்த ப்ராஜெக்டும் நூறு கோடி, இரநூறு கோடி, முந்நூறு கோடி,
சரி,
பாதி தான் நடக்கும். மீதி பாதி பணம் அரசு கஜானாவிலிருந்து பணம் எடுத்து குஜராத்துக்கு கொண்டு செல்லப்படும்.
சுவாகாயிடும். ம்
நூறு கோடி ரூபாய் வேலையை ஐம்பது கோடி ரூபாய்க்கு தான் வேலை நடக்கும். மீதி அதாவது என்ன கொடுமைனா, நீங்கள் குடிநீர் பைப்பு இருக்குல்ல, குடிநீர் பைப்பு சாக்கடை ட்ரைனேஜ் கழிவு நீர் குழாய்களை கடந்து போகிற பொழுது
ஆமா. ம்
ப்ரெஷர் தாங்காம அந்த கழிவு நீர் குழாய் உடைச்சு குடிநீர் குழாயில கலந்துருது. பல இடங்கள்ல பல நாட்கள் பார்த்தீங்கன்னா குடிதண்ணில சாக்கடை வாசம் வீசும், பார்த்துருக்கீங்களா?
பல இடங்கள்ல பார்த்துருக்கோம்.
ஆ, மக்கள் அதை குடிக்கிறான். அப்போ மனசாட்சி இதயத்தை கலட்டி வைத்தவர்கள் தான் அதிகாரி உட்பட. நீங்க கார்த்திகேயன் ஐஏஎஸ் எல்லாம் தூக்கில போடணும். குடு நீங்க அவ்வளவு பெரிய கொடூரன் அந்த ஆளு.
அவரே தூக்குல போடும், அமைச்சரை
ஆமா, அமைச்சரை அதுக்கு பின்னாடி போடணும்.
அவரையும் தூக்கலாம்.
ஆ, ஏன்னா உண்மையாகவே சட்டம் இவர்களை உறுத்த ரெண்டு பேர் இல்லை, பல லட்ச மக்கள் பாதிக்கப்படுகிற
அது உள்ளாட்சித்துறை எவ்வளவு முக்கியமானது.
கொடு கொடுமையை இல்லைங்க. பொதுமக்கள் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, பல லட்சம் பேர் சென்னையில் அந்த சாக்கடை தண்ணியை சுட வச்சு குடிக்கிறான்.
ம் குழந்தைகள் உட்பட.
அப்ப இந்த பல லட்சம் பேருடைய வாழ்க்கையில் விளையாடுகிற இவர்களை சட்டம் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ம்
இதே அரும்பு நாடாக இருந்தா என்ன பண்ணும்? கார்த்திகை ஐஏஎஸ் நிலைமை என்ன?
என்ன ம்
நேருடைய நிலைமை என்ன? அரபு நாடா இருந்தா என்ன பண்ணியிருப்பான்? ரஷ்யாவா சீனாவா இருந்தா என்ன பண்ணியிருப்பான்?
உயிர் பலிதான்.
அப்போ நான் சொல்றதுல என்ன தப்பு? இந்திய நீதிமன்றங்களோ இதை நிரூபிக்கக்கூடிய அரசு பியூரோக்ரசிகள், அதிகார மையங்கள் இதை செய்யறதில்லை. அவங்களோட கமிஷன் வாங்கிக்கிறான். இங்க உதாரணத்துக்கு ஒரு பெரிய கொடுமை என்னன்னா,
ம் சரியா. ம்
மங்களூர்னு ஒரு ஊர், அங்கே அது பக்கத்தில் ஒரு பெரிய மணல் தாதா, மணல் தாதா.
ம் ம் தாதா.
இப்போ அவர் பேர் என்னன்னா வேட்டை சங்கர். வேட்டை, ஆமா ஆமா.
இப்படி ஒரு பேரா? வேட்டை சங்கர்.
அவருடைய தொழிலை மான், மர, குருவி இதை வேட்டையாடுவது அவருடைய தொழில். நீங்க எப்போ ஒரு காலத்தில்.
ஒரு காலத்துல
இப்போ அவருடைய மனைவி சுகுணா அந்த ஊர் முன்னாள் பஞ்சாயத்து தலைவி. பஞ்சாயத்து தலைவி ஆன பிறகு அவருடைய தொழில் என்னன்னா மணல் கடத்துவது. மணல் இன்னைக்கு அவருடைய சொத்து மதிப்பு பல நூறு கோடி.
கடத்துவது. ம்
லோக்கல் ஒரு எஸ்ஐ, ஒரு ஏடிஎஸ்பி, இவர் தான் அவருக்கு அவருக்கு பாதுகாவலர். இன்னைக்கு இவருடைய அடையாளம் திமுகவினுடைய இளைஞர் அணி செயலாளர், மனைவி முன்னாள் பஞ்சாயத்து போர்டு தலைவி. இந்த பதவியை வைத்துக்கொண்டு நூறு கோடி ரூபாய் அளவுக்கு மணல் திருட்டில் ஈடுபட்டு கோடி கட்டி பறக்கிறார். எதிர்த்து கேட்டால் கொலை மிரட்டல். யாரு பேரை சொல்றாரு? வடக்கே என்னுடைய எல்லை நேரு உடைய ஆதிக்கத்துக்குள் வருகிறது. அதே போல வடக்கே வசந்தம் கார்த்திகேயன் மாவட்ட செயலாளர்.
ம்
இதை தாண்டி அமைச்சர் சி வி கணேசன், இவர்களுக்கெல்லாம் நான் மாமூல் அளந்து கொண்டு இருக்கிறேன்.
ஓ ம்
அந்த ஏரியா மக்கள், நீங்க நிலத்தடி நீர் எங்க போயிருச்சு? கீழே போயிருச்சு. ஆற்றில் இருக்கிற மணல் பூரா திருச்சிக்கு வித்தாச்சு.
வித்தாச்சு.
இப்போ இந்த வேட்டை சங்கர் இப்போ பிரம்மாண்டமா அஞ்சு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுறாரு. அஞ்சு கோடிக்கு அதிகாரி வந்தா அவர் கையை காமிக்கிறது யார?
கோடி ரூபாய்
நேருவை.
நேருவை. ம்
நேருவை கையை காமிப்பாரு, கையிலிருந்து காந்தியை கொடுப்பார்.
முடிஞ்சுது.
முடிஞ்சுது. அப்போ இத இது போன்ற பல பினாமிகள் யாருக்கு இருக்காங்க?
ம் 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 ம்
நேருவுக்கும் அமைச்சரான சி வி கணேசனுக்கும் வசந்தம் கார்த்திகேயன், இவர்களால் பாதுகாக்கப்படுகிற நபர்கள் தான் இது போன்ற வேட்டை சங்கர்.
ம்
வேட்டை சங்கருடைய இப்ப லேட்டஸ்ட் பேர் என்னன்னா, இது எல்லாம் தெரிஞ்சு போச்சு. அதனால கேஎன்டி சங்கர்,
ம் ம் சங்கர்.
கேஎன்டி சங்கர். ஊருக்கு ஒருவரை இந்த நபர்கள் உருவாக்கி வச்சிருக்காங்க. இவர்கள் வைத்ததுதான் சட்டம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு பணியிடங்கள், ஜேஇ ஏஇ பணியிடங்கள் அத்தனை பேருக்கும் நீங்க நேருவுடைய குடும்பம்தான் தமிழ்நாடு முழுக்க உள்ளாட்சித்துறையை நிர்வாகம் செய்வது. அவர்களை பகைத்து கொண்டு யாரும் அதிகாரிகளாக எந்த உள்ளாட்சி, ஊராட்சி, மாநகராட்சியில் ப பணியே செய்ய முடியாது.
ம் செய்ய முடியாது.
இது ஒன்று தான் உதாரணம். இவர் இன்றைக்கு இவர்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து மதிப்பு குறைந்தபட்சம் பல லட்சம் கோடிகளை தாண்டும். நீங்க அறப்போர் ஜெயராம இருநூத்தி ஐம்பது வழக்கினுடைய சாராம்சம் இரண்டு லட்சம் கோடியை காணுங்கிறார். கார்பரேஷன் பல்பு ஒரு பா சாதாரண பல்பு நூற்றம்பது ரூபா பல்பு ஐயாயிரம் ரூபாய் போட்டு எடுத்துட்டானு. ஐயாயிரம் ரூபா. அப்போ இதெல்லாம் ஆடிட்டிங் ஜெனரல் என்ன பண்றாங்க? உள்ளேயே போக முடியாது, அதிகாரம் இருக்கு. முதலமைச்சர் அவர் அதிகாரம் படைத்தவர் நேரு, முதலமைச்சர்
ம். அதிகாரம் படைத்தவர்
நேரு. இந்த காரணத்தினால் இவர்கள் யாரையும் சட்டை செய்வதே இல்லை. நான்கு நேருகள் தான் காந்திகளை கையாளுகிற அதிகாரத்தை முதலமைச்சரே கொடுத்திருக்கார். என்ன பண்ணுவீங்களோ தெரியாது.
சரி.
நாலு பேர், ஆளுக்கு முப்பத்தி அஞ்சு எம்எல்ஏக்கள்,
ம். ம்.
நூத்தி நாற்பது எம்எல்ஏ எப்படியாவது ஜெயிக்கணும். நான்கு பேருக்கு தான் பொறுப்பு, மீதியெல்லாம் அவர்களுக்கு துணையா இருக்கணும்.
ம். ம்.
இந்த அரசியல்ல
அமலாக்கத்துறை என்ன?
அமலாக்கத்துறை, ஐடி துறை, அண்ணாமலைத்துறை, அமித்ஷா துறை, எந்த துறையும் ஒன்றும் செய்துவிட முடியாது. பட்டேல் அன்கோலை கொடுத்தா பட்டேல் அமித்ஷாட்ட பேசிடுவார். அவருக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபா வேலை, ஐநூறு கோடியை வேலை செஞ்சுட்டு ஐநூறு கோடியை எங்கே கொண்டு போயிடுவார்? குஜராத் கொண்டு போயிடுவார்.
சரி,
இதற்காக பட்டேல் நிறுவனத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் kn nehru.
நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.